மகாத்மா தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்திற்கு மத்திய அரசிடம் வந்து மாநில அரசுக்கு வருகின்ற நிதி தாமதப்படுகிறது அதை உடனடியாக வழங்க வேண்டும் என்று நேற்று தினமும் நேற்றுக்கு முன்தினமே மத்திய உள்துறை அமைச்சரிடத்தில் கோரிக்கை எஸ் எஸ் ஏ கல்வி திட்டத்திற்கு வர வேண்டிய நிலுவைத் தொகை அதையும் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை முன்னெல்லாம் கொடுத்திருக்கணும்

தொடர வேண்டும் என்று அவரத்தை வலியுறுத்தி மனு கொடுத்தது வல்லபாய் பட்டேலின் இப்ப தப்பா நான் இருக்கிறேன் உங்களோட நானு புதா வந்தா எதையும் பார்க்கல பாத்துட்டு சொல்றேன் அவர் எப்படி பேசிக்காத்தியமே கிடையாது மட்டும் இல்ல இந்த கட்சி எதிரிகளிட்டு அடமானம் வைக்கிறத எங்களால தாங்க முடியல என்னைக்கு இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமை கட்சி அலுவலகத்தில் இவர் தலைமையில் ரவுடியலை கூட்டிகிட்டு போய் அதை உடைச்சி அந்த தலைமை கழக புனிதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுடைய கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை என்றைக்கு உடைத்தார்களோ அன்றைக்கே அவள் அந்த கட்சியில் இருப்பதற்கு தகுதி இல்லை அந்த அடிப்படையில் அவள் வந்து நினைத்துக் கொள்கின்ற வாய்ப்பே கிடையாது

மீனவர்கள் எந்த விதத்திலும் பாதிக்க கூடாது என்று நாங்கள் ஆட்சியில் இருக்கின்ற போதும் சரி அம்மா ஆட்சியில் இருக்கின்ற போதும் சரி தொடர்ந்து அழித்து வருகின்றோம் ஆகவே இன்றைக்கு இலங்கை அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு நம்முடைய மீனவர்களை தாக்குவது அவருடைய பொருள்களை கொள்ளையடிப்பது படுகளை சேதப்படுத்துவது அவர்களுக்கு கை செய்வதெல்லாம் கண்டனத்துக்குரியது அதை நாங்கள் ஏற்கனவே நாங்கள் சொல்லிட்டு இருந்து நாங்கள் முதலமைச்சராக இருக்கணும் சரி அம்மா முதலமைச்சராக இருக்கிற காலத்திலும் சரி கை செய்யப்பட்டவர்களெல்லாம் நம்முடைய மத்திய அரசு தொடர்பு கொண்டு விடுதலை செய்து அழைச்சிட்டு தந்திருக்கிறோம் அது மட்டும் இல்ல அந்த இலங்கை கடற்படையால் இன்றைக்கு அவர்கள் எடுத்து சென்ற அந்த படகுக்கெல்லாம் நாங்க வந்து நிவாரணம் கொடுத்தோம் பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு நிவாரணம் நாங்கள் கொடுத்தோம் யாருக்கு உருட்டப்படலாம் எங்க உருட்டப்படல நாங்க ஆட்சியில் இருக்கிற ஒற்றம்பரட்டல ஆட்சிக்கு வந்தா உருட்டில் அப்ப பொதோட சரியா இருக்கு

நீங்க தான பத்திரிக்கையாளர் எங்களை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சி கிடையாது நாங்க எதிர்கட்சி ஊடகத்தில் வருகின்ற செய்தி பத்திரிகையில் வருகின்ற செய்தியின் அடிப்படையில் தான் நாங்க கருத்தை தெரிவிக்கிறோம் அப்படின்னா உங்க பத்திரிகையில வர்ற செய்தியும் ஊடகத்துல வர செய்தியும் தவறா நீங்க தானே பத்திரிகையில போடுறீங்க இந்தந்த இடத்துல இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க இந்த இடத்துல ரவுடிகள் வீதியில கத்தியோடு உலாவி வர்றாங்க இந்த இடத்துல கொலை நடக்குது எந்தெந்த இடத்துல பாலியல் வெளிக்கொடுமைக்கு பாதிக்கப்பட்டு இருக்காங்க அப்படி செய்தி ஊடகத்தின் வழியிலாக பத்திரிகையின் வழியிலாக வருது அதனால தான் நான் கருத்து தெரிஞ்சுட்டு இருக்கிறேன் நாங்களா இந்த கருத்து சொல்லுவதில்ல நாட்டில் நடைபெறுகின்ற சம்பவங்களை நீங்க பணம் பிடிச்சு உங்களுடைய தொலைக்காட்சி வழியில காட்டுறீங்க அதை நாங்க பிரதிபலிக்கிறோம் அம்மா அத நீ கண்டுபிடிக்க சார் அதெல்லாம் யாருன்னு உங்களுக்கு தெரியும் எங்களை ஏன் கேட்கறீங்க எங்களை கேட்டு என்கிட்ட இருந்து பதில் வேணும்னு கேக்குறீங்க நீங்களா கண்டுபிடிச்சு மக்கிட்ட சொல்லுங்க

சார் அதான் சொல்லண அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர மத்த எந்த கட்சியும் எங்களுக்கு எதிரி புரியுதுங்களா அதனால தேர்தல் நேரத்துல யாரெல்லாம் மொத்த கருத்துடைய கட்சிகள் எங்களோடு இணைகின்றார்களோ அவர்லாம் சேர்த்தீங்க ஏங்க இப்போ தேர்தல் பதினோரு மாசம் இருக்குதுங்க ஆட்சி பிடிக்கணும் அப்புறம் எவ்வளவு இடம்னு பாத்துக்கல ஆட்சிக்கு எவ்வளோ இடம் தேவை அதுக்கு மேல் பல இடங்கள் அதிகமாக கிடைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துல அன்றாட சம்பவங்கள் தயவு செய்து பத்திரிக்கை ஊடகத்தில் போடுங்க நாங்கள் பேசுறது கொஞ்ச நேரம் போடுறீங்க மறுபடியும் போடுறதில்ல பேட்டி விட்டு கேக்குறீங்க உடனே போன் வந்து ஆஃப் பண்ணிக்கிறீங்க அப்படியே அதை எடிட் பண்ணிட்டு இருக்கீங்க அதனால உண்மை நிலவரத்தை மக்கள்கிட்ட நீங்க போய் வெளிப்படையே சொல்லணும் நடுகளையோட ஊடகம் பத்திரிக்கையும் செயல்பட வேண்டும் எங்களுடைய கோரிக்கை எங்களுக்கு ஆதரவால நீங்க கேட்கவே இல்லை நாட்டில் நடைபெறுகின்ற நிகழ்வுகளை உண்மைத்தன்மையை மக்களுக்கு எடுத்து செல்லுங்க அதுதான் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்கட்டு என்பது அத்தனை பேர் தெரியும் இன்னைக்கு பள்ளியில் படிக்கின்ற சிறுமிகளுக்கு கூட இந்த ஆட்சியில பாதுகாப்பு கிடையாது சிறுமி முதல் மோதாட்டி வரை இன்னைக்கு பாலியல் ஆளாக்கப்படுகின்ற செய்தி தொலைக்காட்சியிலும் பத்திரிகையில் வருகின்ற வெக்கக்கேடான செய்தியை தினந்தோறும் பாத்திட்டு இருக்கிறோம் இந்த வா ஒரு வாரத்துல மட்டும் ஒரு மூணு செய்தி வந்திருக்க இன்னைக்கு பத்திரிக்கை ஊடத்திலேயே பார்த்தேன் அவ்வளவு மோசமான ஆட்சி போதைப் பொருள் நடமாட்டம் அளவே இல்லை எல்லாம் கஜா போதை எல்லாம் அருவாலை தூக்கிக்கிட்டு வீதியில உலா வர்றான் நேற்ற முந்தைய நினைக்கிறேன் உங்க ஊடகத்துல தான் பார்த்தேன் நீ காட்டின ஊடகத்தில் பார்த்தா சொல்றேன் அவ்வளவு மோசம் இன்றைக்கு குற்றச்செயலில் ஈடுபடுகின்றவர்கள் காவல்துறைக்கு வந்து அச்சமே கிடையாது சர்வசாதாரணமா இன்றைக்கு இந்த கொலை சமம்லாம் நடந்துகிட்டு இருக்கு இதெல்லாம் தடுத்து நிறுத்த திறமையற்ற அரசாங்கம் தான் இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம் தான் காவல்துறைக்கும் போது யாரும் எந்த கட்சியோட கூட்டணி தெளிவுபடுத்துவாங்க எல்லாம் கவலைப்படாதீங்க எனக்கு தெரியலீங்க தெரிஞ்சதான் நான் சொல்ல முடியும் தெரியாத நீ கேக்குற கேள்வி தவறா சொல்லிட நான் காலையில வந்து இறங்கினேன் நேராங்க போனேன் அங்க வந்து இரங்கல் செய்தி கொடுத்தேன் நீங்க வந்து உங்களுடைய இடையில மறிச்சுக்கிட்டீங்க நீங்க வந்து பேட்டி கொடுத்தேன் நீங்க சரி எனக்கு தெரிஞ்ச செய்திகளை உங்கள் மூலம் பகிர்ந்துக்கிறேன் மத்திய அரசு மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் தான் அமலாக்கத்துறை இருக்குது அவர் தான் உங்க ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகை செய்தி வெளியிட்டாங்க அதை உண்மைத்தன்மை கண்டறிந்து யார் குற்றம் செய்யப்பட்டார்களோ அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம் அனைத்தோட நம்மளுக்கு பாத்தீங்கன்னா வணக்கம்